வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மோகன்குமார். ஆக்சுவலாக வந்து நம்ம இப்போ advance education psychology lecturer 4 பார்க்குறோம். இதோட நாம பிடிஎஃப்ஸ் தரோம். இந்த டாபிக் கீழே என்னென்ன லெசன்ஸ் என்னென்ன கொஷின்ஸ் இருக்கோ அதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துறோம் நம்ம. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் psychology எஸ்கே மங்களை தான் டிரான்ஸ்ஃபர். ஏன்னா இதுதான் வந்து டெட் அண்ட் pgtrb கூடிய எல்லா கேள்விகளும், அதாவது சிலபஸ் ஓவராலாக கவர் ஆகுற மாதிரி. ஏன்னா மற்ற புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பிச்சு பிச்சு இருக்கு. பட் இது வந்து ஓரளவுக்கு கவர் ஆகுது. அதனால கொஞ்சம் நாம இதை எடுத்து நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கோம். இது டெட் டிஆர்பி ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். ஸோ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நம்ம இது வந்து என்னன்னா ரெண்டாவது டாபிக், அதாவது education psychology meaning and nature and scope அப்படிங்கிறது. அதாவது பேஜ் நம்பர் 11 to 18, இது ஆல்மோஸ்ட் 18th page வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் கடைசி டாபிக். இதுல தான் நம்ம என்ன செய்ய போறோம்னா இந்த விஷயத்தெல்லாம் பார்க்க போறோம். என்னென்ன இருக்கு அப்படின்னா இந்த கடைசி டாபிக்ல கடைசி பேஜ்ல, அதாவது பேஜ் நம்பர் 12, அதுல is education psychology science of education அப்படிங்கிற டாபிக்கு மேல ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. இந்த பேஜ் ஃபுல்லா இந்த டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலா என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு லேர்னிங் அப்படிங்கிற விஷயம், அதை learning, what is mean by learning? லேர்னிங்னா கற்றல். கற்றல் அப்படிங்கிற விஷயம் எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அசோசியேஷன் வித் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற, அசோசியேஷன் வித் எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது என்ன? அனுபவம். இப்ப இங்க விஷயமே என்னன்னா சிம்பிளா சொல்லலாம், learning. However, the account the close associate with experience often said to be a great teacher is never independent of teaching. அதாவது சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லிடலாம் அதை. இந்த வார்த்தையை, இந்த டோட்டல் லைனு, அனுபவமே சிறந்த ஆசான். புரியுதுங்களா? அதை தான் இங்க கிளியரா சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதாவது ஒரு கற்றல் அப்படிங்கிறது அனுபவத்துடன் நெருங்கிய தொடர்புடையது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. பெரும்பாலும் அனுபவமே ஒரு சிறந்த ஆசிரியர் என்று கூறப்படுகிறது. எப்பவுமே கற்பித்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு அதாவது இண்டிபெண்ட், அதாவது நெவர் இண்டிபெண்ட் ஆஃப் டீச்சிங். அதாவது கற்றல் அப்படிங்கிறது வந்து கற்பித்தலை தொடர்பு படுத்தியோ அதை சார்ந்தோ இருப்பதில்லை அப்படிங்கிறதா மொத பாயிண்டோட இது. எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் கத்துக்கிறோம்னா யாரோ டீச் பண்ணிட்டே இருக்கணுமா? தேவையில்லை. யாரோ ஒருத்தர் டீச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நாமளே கத்துக்கணும். அனுபவமே சிறந்த கல்வி அப்படிங்கிறது. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு டீச்சர் அப்படிங்கிறது தேவையில்லை, டீச்சிங் அப்படிங்கிறது தேவையில்லை. டீச்சர் அப்படி தேவையில்லை, டீச்சிங் அப்படிங்கிறது தேவையில்லை. சரிங்களா? அதை எப்படி சொல்றாங்கன்னா கண்டிப்பா அதனாலேதான் இந்த கற்றல் லேர்னிங் ப்ராசஸ் கண்டினியூஸா டெவலப் ஆயிட்டே இருக்கு. அதாவது டீச்சிங் ஆகட்டும், அதாவது கற்றல் ஆகட்டும், கற்பித்தல் ஆகட்டும், இரண்டுமே பாத்தீங்கன்னா ப்ராசஸ் ஆஃப் டெவலப்பிங் அப்படின்னு கண்டிப்பா டெவலப் ஆயிட்டே இருக்கு, வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா இது பிளான்டு கிடையாது. பிளான் பண்ணி இப்ப நான் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறேன்னா இந்த வருஷம் இது இவ்வளோ டார்கெட், அவ்வளோ வருஷம் டார்கெட் அப்படிங்கிறது ஒரே நாள்ல நிறைய கத்துக்கலாம், 4 நாள்ல ஒண்ணுமே கத்துக்காம கூட போகலாம். ஸோ இது ப்ராசஸ் அப்படிங்கிறாங்க. இந்த பிளானிங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா கண்டினியூஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
All are effect of energies of field of education are directed to planning and devising the appropriate means of better teaching and effective learning. இதுல என்ன சொல்றாங்க? All are effect of energies of field of education directed to planning and devising the appropriate mean the better teaching effective learning. ஒரு ஆசிரியராகட்டும் ஒரு அரசாங்கமாகட்டும் முக்கியமான விஷயம் கல்வித்துறை. இந்த கல்வித்துறையில கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை இருக்கு, நம்ம காலேஜ் எஜுகேஷன் இருக்கு, என்சிஆர்டி இருக்கு. இவங்களோட வேலை என்ன? முக்கியமான விஷயம் அதை யோசிக்கணும். இவங்க வேலை என்னன்னா பெட்டர் டீச்சிங் எஃபெக்டிவ் லேர்னிங்கை கிரியேட் பண்ணணும். எப்படி? Better teaching effective learning. Better டீச்சிங்னு என்ன அர்த்தம்? சிறந்த கற்பித்தல் நடைமுறைகளை மேம்படுத்துதல், நன்கு கட்டமைக்கப்பட்ட, அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா பயனுள்ள கற்றலுக்கான பொருத்தமான வழிமுறைகளை திட்டமிட்டு உருவாக்குவது தான் இந்த என்சிஆர்டி, டயட்டு, இந்த மாதிரி நம்ம பள்ளிக்கல்வித்துறை இவங்களோட வேலை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா டீச்சர்ஸ்க்கு கண்டினியூஸாக நீங்கள் ட்ரைன் பண்ணிகிட்டே இருக்கணும், ஸ்டூடெண்ட்டுக்கு கற்பித்தல் அப்படிங்கிற விஷயம் போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே. சரிங்களா? இப்போ இந்த விஷயமெல்லாம் சேர்த்து தான் எஜுகேஷன் psychology எதுக்கு உள்ள வருது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த எஜுகேஷன் psychology எதுக்கு உள்ள வருதுன்னா கண்டிப்பாக என்னன்னா கற்றல் கற்பித்தல் செயல்முறைகளை மேம்படுத்தணும். இவ்வளோ ப்ராசஸ் சொன்னோம்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு 4 பாயிண்ட் சொல்லியிருக்கோம். சரிங்களா? அனுபவம் அது தானா நடந்துட்டே இருக்கும், டே டு டே லைஃப்ல நடந்துட்டே இருக்கும். ஆனால் இந்த என்சிஆர்டி டயட்டோட வேலை என்னன்னா கற்பித்தல் தொடர்பான செயல்முறைகளை ஒரு குறிப்பிட்ட இது வகுத்து மக்கள் தம் குழந்தைகளுக்கு எப்படி டீச் பண்ணணும், எந்த மாதிரியான புது புது விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்க. இதோட வேலை இந்த வேலையை யாரு பண்றது? என்சிஆர்டி மட்டும் கல்வி பள்ளிக்கல்வித்துறை அப்படின்றாங்க. அடுத்த கேள்வி, what is the role can it play in field of education? அதாவது இட் அப்படின்றது psychology, எஜுகேஷன் சைக்காலஜியோட ரோல் என்ன? இப்போ என்ன psychology அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், is a science. உளவியல் என்பது ஒரு அறிவியல். ஸோ அறிவியல் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னா அறிவியலையும் உளவியலையும் அவங்க என்ன பண்றாங்கன்னா கம்பேர் பண்றாங்க. அறிவியலும் உளவியலும் எப்படி இருக்கு? ஸோ நம்ம பார்க்கலாம். அன்றாட வாழ்க்கையில நமக்கு சயின்ஸ், அதாவது அறிவியல் சயின்ஸ் எந்த அளவுக்கு நமக்கு உதவுதோ, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எந்த அளவுக்கு உதவுதோ, அதே மாதிரி ஒரு கல்வியை வந்து நாம குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது அதுக்கு தேவையான டெக்னிக்ஸை கல்வி உளவியல் தருது அப்படின்றாங்க. இதுதான் does it help the person connected with the task of arranging the providing education or getting in fruits of education? In same way as a science and technology help those connected with other tasks in our day-to-day life. Sure it does அப்படிங்கிறாங்க. ஆமா, கண்டிப்பா. அடுத்த பேர் அது கல்வியின் குறிக்கோள். இப்ப நம்ம என்ன, நம்ம அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் எஜுகேஷன் என்ன, அது பெரிய விஷயம், நல்லா தெரிஞ்சுக்க. Objectives of education shaping the childrens, shaping the future society, shaping the behaviour, shaping of the behaviour of future society அப்படின்னு சொல்லலாம்.
எப்படி? அதாவது ஒரு கல்வியோட குறிக்கோள் ஒரு தனி மனித ஒழுக்கத்தையும் அவனுடைய ஆளுமையை உருவாக்குவது தான், அதுல உருவாக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது தான் நல்ல கல்வியோட முக்கியமான குறிக்கோள். புரியுதுங்களா? It help realising the objectives of education is better way. Education aims at shaping behaviour of the student in desirable way. What is the desirable way? நல்ல நல்ல நிலைமையில நல்ல விஷயமா அப்படி அப்படி வச்சுக்கலாம். Bringing about all-round development in the personality. அவனுடைய ஆளுமையிலையும் ஆல்ரவுண்ட் பர்சனாலிட்டியை கிரியேட் பண்ணணும், ஆளுமையிலையும் என்னாகும் வளர்ச்சியை ஏற்படுத்துறது தான் இந்த இதோட வேலை அப்படிங்கிறாங்க. அவன் கத்துக்கணும், கத்துக்கிறத பத்தி சொல்லியாச்சு, அவனை என்ன பண்ணணுன்றதை பத்தி சொல்லியாச்சு. ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, டீச்சிங் அப்படிங்கிற விஷயம் ரெண்டு வகையில் நடக்குது, formal and informal. The task carried out through the process of formal and or informal teaching and learning. Teaching ஆகட்டும் லேர்னிங் ஆகட்டும் ஃபார்மல்லையும் நடக்கும், இன்ஃபார்மல். ஃபார்மல் அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம ஸ்கூல்ல போய் கத்துக்கிறது, காலேஜில் போய் கத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபார்மல். இன்ஃபார்மல்னா வெளியே கத்துக்கிறது, வெளியே யாராவது ஒருத்தர் செய்யறதை பார்த்து அதை பார்த்து நம்ம கத்துக்கிறது தான் என்ன சொல்லுவோம்? இன்ஃபார்மல்னு சொல்லுவோம். அது தமிழ்ல முறை சாரா மற்றும் முறை சார்ந்த அல்லது முறைசாரா கற்பித்தல், சரிங்களா? அப்படி சொல்லலாம். முறை சார்ந்த அல்லது முறைசாரா கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்முறை மூலம் செயல்படுகிறது அப்படிங்கிறாங்க. எஜுகேஷன் psychology மெயினோட எய்ம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது குறைவான இன்புட் கொடுத்து ஹை அவுட்புட்டை எடுக்கிறது தான், சரிங்களா? அதிக குறைவான இன்புட் கொடுத்து அதிக வெளியீட்டை எடுக்கிறது தான் யாரோட வேலை இந்த அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸோ குறைவான இன்புட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டீச்சிங் அப்படின்னு எஃபெக்டிவாக இருக்கணும். ஏன்னா நிறைய இருக்கு, முன்ன மாதிரி கம்மியான சிலபஸ் கிடையாது, நிறைய சிலபஸ் இருக்கு. கன்சிஸ்டன்சியான டைமிங்குள்ள சின்ன கொஞ்சம் டைமுக்குள்ள நிறைய நடத்தி நான் நடத்த வேண்டிய சூழல்ல ஒவ்வொரு ஆசிரியரும் தள்ளப்படுறோம். ஏன்னா ஒரு 6 months to 8 months, ஒரு 12 months நடத்த வேண்டியது நம்ம 3 to 6 months நடந்துட்டு ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிடுறோம், ஈவன் 10th and 12th. இப்போ இங்கே பிரச்சனை என்ன வருது அப்படின்னா, அந்த 1 இயர் நடத்த வேண்டிய விஷயத்த நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அந்த பையனுக்கு கிறிஸ்பியாக கொடுக்கணும் அப்படின்னா நாம நிறைய வேலை செய்யணும். ஸோ அந்த குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது அதை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, as a result, the help of education psychology, a teacher can teach effectively by making minimum uses of energy. குறைவான எனர்ஜி, அதாவது நம்மளுடைய எனர்ஜியை வந்து குறைவாக பயன்படுத்தி in terms time and labour. அதாவது என்ன சொல்றாங்க, இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உழைப்பு மற்றும் நேரம் அப்படிம்பாங்க. Similarly, the student can learn effectively by the spending less the time and effort. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டும் கத்துக்கிறது எப்படி கத்துக்கணும்? குறைவான டைம்ல குறைவான எனர்ஜியை பயன்படுத்தி அவனும் நிறைய கத்துக்கணும், சரிங்களா? இந்த விஷயத்த நாம என்ன பண்ணணும், எக்ஸ்போஸ் பண்றதுக்கு இதுக்கான ஒரு பிளானிங், இதுக்கான தேவையான விடயங்களை உருவாக்குதல், அதுக்கு இந்த இது விஷயத்துக்கெல்லாம் தேவைப்படுறத என்னது இந்த எஜுகேஷன் psychology அப்படின்னு சொல்றோம்.
சரிங்களா? சரி, அடுத்தது வேற எதுக்கு பயன்படுது எஜுகேஷன் psychology? இந்த educational_psychology எதுக்கு பயன்படுது அப்படின்னா, நம்ம என்ன இப்ப நம்ம டீச்சிங்ல என்ன மாதிரியான ப்ராசஸ் செயல்முறைகளை பயன்படுத்தினா கல்வி முடி அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த டைப்ஸ் ஆஃப் டீச்சிங் இதையெல்லாம் கொடுக்கறது தான் யாரோட வேலை? எஜுகேஷன் சைக்காலஜியோட வேலை. Educational psychology that help to carry out the process and produce the result of education. அடுத்தது, it supply the necessary knowledge and skill especially for the teacher to realise the objectives of education. முக்கியமாக நிறைய ஆசிரியர்கள் வந்து what is the objectives of education தெரியாம படிக்காங்க. ஸோ ஆசிரியர்களுக்கு கல்வியோட நோக்கத்தை புரிய வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு தேவையான நாலேஜை கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான ஸ்கில்ஸ் திறமைகளை வளர்க்கறதுக்கு தேவையான திறமைகளை கொடுக்கணும். இதெல்லாம் யாரோட வேலை? இந்த எஜுகேஷன் சைக்காலஜியோட வேலை அப்படின்றாங்க. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஏன் எஜுகேஷன் psychology? ஏன்னா நம்ம சயின்ஸ் தானே படிக்கிறோம், அதுக்கு எதுக்கு எஜுகேஷன் psychology உள்ள வரணும்னா, ஒரு பிரிட்ஜு கட்டணும் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் வேணும், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேணும், ஒரு சிவில் இன்ஜினியர், 3 பேர் இருந்தா தான் அதை நான் என்ன செய்ய முடியும், அந்த பிரிட்ஜை கட்ட முடியும். ஏன்னா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான் ஒவ்வொரு காரோட வெயிட்டு, அது எவ்வளோ ஃபோர்ஸ், எவ்வளோ ஆர்பிஎம், எவ்வளோ வந்து வைப்ரேட்டை கிரியேட் பண்ணும் ரோட்ல போகும்போதுங்கிறத யார் மட்டும் தான் சொல்ல முடியும், மெக்கானிக்கல் இன்ஜினியர் மட்டும் தான் சொல்ல முடியும். அதை வந்து அந்த டேட்டாவை எடுத்து தான் என்ன செய்வாங்க இந்த சிவில் இன்ஜினியரு, அதுக்கேற்ற மாதிரி டென்சில் ஸ்ட்ரென்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த மாதிரி கம்பியெல்லாம் போடணும், எவ்வளோ ஸ்ட்ரென்த்துக்கு நம்ம சிமெண்ட்ஸ் போடணும், அதையெல்லாம் அவங்க ரியலைஸ் பண்ண முடியும். அடுத்தது அதுல லைட்ஸ்லாம் போடுவோம், அதுக்கு கண்டிப்பா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் தான் என்ன பண்ணுவாங்க, லைட்ஸுக்கான அந்த லைனை போட்டு கொடுப்பாங்க. இங்க 3 பேர் சேர்ந்து செய்யறது தான் ஒரு பிரிட்ஜை கிரியேட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சயின்ஸை நீங்க நடத்தணும்னாலும் அதுக்கு எஜுகேஷன் psychology தேவை, மேத்ஸை நடத்தணும்னாலும் எஜுகேஷன் psychology தேவை. அந்த டேர்ம்ஸ் எப்படியெல்லாம் டீச் பண்ணலாம் ஈஸியா அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது இவ்வளவுதான், இதுதான் நான் முன்னாடியே சொன்னதுதான். So justify the risk of education psychology என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்படி வந்து ஜஸ்டிஃபை பண்ண போற, ஞாபகப்படுத்த போறீங்க, இது தேவை அப்படின்றதுக்கு சொல்ல சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த 10 கேள்விகள் இதுல வந்து பெருசா ஒரு கேள்விகள் இல்லை, பட் இதுல 10ல இருந்து 20 கேள்விகள் இருக்கும். நான் அதை வந்துட்டு என்ன பண்றேன்னா டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், டிரைவ் லிங்கை நீங்க பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.